أن أقيموا الدين ولا تتفرقوا فيه.
தீனை நிலைநாட்டுங்கள், இதில் பிரிந்து விடாதீர்கள் என்ற குரான் வசனத்தின் மையக் கருத்தில் ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் மாநில மாநாடு ஜனவரி முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்களில் திருச்சியில்.
ख़य्यम जमात जमात इस्लामी हिंद। अभी मैं जनाब अब्दुल रहीम साहब तमिलनाडु और पौंडीचेरी की रियासत के रुकन शुरा को दावत देता हूँ कि वो इस तकरीर का तमिल तर्जुमा आपके सामने पेश करें।
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். மதிப்புக்குரிய அகில இந்திய தலைவர் அவர்களே, மாநில தலைவர் அவர்களே மற்றும் ஜமாத்தினுடைய உறுப்பினர்களே, இந்த தலைப்பின் கீழே ஜமாத் என்ன பணி செய்து கொண்டிருக்கிறது, எந்த பாதைகளை கடந்து வந்திருக்கிறது, அது எங்கு நின்று கொண்டிருக்கிறது என்பதை பற்றிய சில செய்திகளை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். இந்த இந்திய திருநாட்டிலே முஸ்லிம்களுக்கு மத்தியிலே பல்வேறு அமைப்புகளும் பல்வேறு ஜமாத்துகளும் இருக்கின்றது என்பதை நீங்கள் அறிவீர்கள். அரசியலுடைய களங்களிலேயும் தேசிய மாநில அளவிலேயும் பல்வேறு கட்சிகள் இருக்கின்றன, மத அமைப்புகள் இருக்கின்றன, மஸ்லக்குகளுக்காக பாடுபடக்கூடிய பல்வேறு அமைப்புகள் இருக்கின்றன. இதற்கு மத்தியிலே இஸ்லாமிய இயக்கத்தின் அடிப்படையிலே செயலாற்றக்கூடிய இந்த இயக்கங்களுக்கு மத்தியிலே இஸ்லாமிய ஜமாத் இஸ்லாமி என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய இயக்கம் கடந்த எழுபது ஆண்டுகளாக இந்தியாவிலே பணியாற்றி கொண்டு வருகிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். இந்த துறை, இந்த ஜமாத்தின் மூலமாக நாம் பல்வேறு துறைகளிலே பணியாற்றி கொண்டு வருகின்றோம். நம்முடைய செய்தி இந்த இந்தியாவிலே எந்த ஒரு மாநிலத்திலையும் எந்த ஒரு மாவட்டத்திலையும் இன்னும் ஒரு கிராமத்திலும் கூட செய்தி எட்டப்படவில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லாமல் நம்முடைய செய்தி பல்வேறு மூலை முழுக்குகளுக்கெல்லாம் அது சென்று சேர்ந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். நம்மை எதிர்ப்பவரும் கூட நம்மை ஆதரிக்காதவர்கள் கூட ஜமாத்தினுடைய பணி இன்னதுதான் என்பதை அறிந்திருக்கிறார்கள் என்பதை கவனிக்க வேண்டும். ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று ஆகஸ்ட் இருபத்தி ஆறு அன்று எழுபத்தி ஐந்து நபர்களை கொண்டு துவக்கப்பட்ட இந்த இஸ்லாமிய பேர் இயக்கம் இந்த வரைக்கும் இது செயல்பட்டுக் கொண்டு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இந்தியா பிரிவினை அடைந்த போது இந்திய முஸ்லிம்களை அடங்கியிருக்கக்கூடிய இந்திய முஸ்லிம்களில் இருக்கக்கூடிய இந்த ஜமாத்தினுடைய உறுப்பினர்களையும் தொண்டர்களையும் ஒன்றிணைத்து அவற்றுக்கு ஒரு புது வடிவம் கொடுத்து ஜமாத்தே இஸ்லாமி இந்தியா இந்து என்று சொல்லக்கூடிய பெயரிலே இங்கே மீண்டும் நாம் ஒரு புத்து எழுச்சியோடு இந்த இயக்கத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ஆரம்ப கட்டத்திலே இந்த இயக்கத்திற்கு மௌலானா அபுல் லைஸ் இஸ்லாஹி சாஹிப் அவர்கள் தலைமை தாங்கி பல்வேறு சிக்கலான சூழ்நிலைகளிலும் கூட அவர்கள் இந்த இயக்கத்தை செம்மனமே நடத்தி சென்றிருக்கின்றார்கள் என்பது வரலாறு. அதற்கு பிறகு முகமது யூனுஸ் மௌலானா அவர்கள் பத்தாண்டு காலம் இந்த இயக்கத்தை வழிநடத்தி சென்றிருக்கின்றார்கள். அதற்கு பிறகு மௌலானா சிராஜுல் ஹசன் சாஹிப் அவர்கள் இதற்கு தலைமை தாங்கியிருக்கின்றார்கள். அந்த காலத்திலே இடையிலே முகமது யூசுப் சாஹிப் அவர்களுக்கு பிறகு மீண்டும் அபுல்லை சாஹிப் அவர்கள் சில காலம் தலைமை தாங்கியிருக்கின்றார்கள். சிராஜுல் ஹசன் சாஹிப் அவர்களுக்கு பிறகு டாக்டர் அப்துல் ஹக் அன்சாரி அவர்கள் தலைமை தாங்கி இந்த இயக்கத்தை நடத்தி சென்றிருக்கின்றார்கள். இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய மௌலானா சையத் ஜலாலுதீன் சாஹிப் அவர்கள் இந்த இயக்கத்தை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் அறிகின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு முன்பாக இந்த இந்திய திருநாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக, பிரிவினைக்கு முன்பாக இங்கே சென்னையிலே ஒரு மிகப்பெரிய மாநாட்டிலே மௌலானா மௌதூதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சென்னை குத்பா என்ற தலைப்பிலே மிக சிறந்த ஒரு உரையை நிகழ்த்தியிருக்கின்றார்கள். அதிலே ஒரு நான்கு அம்ச திட்டத்தை அவர்கள் இந்திய முஸ்லிம்களுக்கு அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அந்த நான்கு அம்ச திட்டம் என்பது சுதந்திரத்துக்கு பிறகு இந்திய நாட்டினுடைய பிரிவினைக்கு பிறகு முஸ்லிம்கள் எப்படிப்பட்ட ஒரு பணியை செய்ய வேண்டும், எந்த இலக்கை நோக்கி செல்ல வேண்டும் என்று சொல்லக்கூடிய மிக சிறந்த ஒரு தூர நோக்கினுடைய செய்தி அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு பிறகு இந்த திட்டத்தின் அடியிலே நாம் பணியாற்றிக் கொண்டு வந்திருக்கின்றோம். ஆனால் சுதந்திரத்திற்கு பின்பு இந்திய முஸ்லிம்களுடைய நிலைமை மிக மோசமாக இருக்கிறது என்பதை நாம் வரலாற்றில் பார்க்கின்றோம். முஸ்லிம்களுக்கு முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு மத்தியில் இருந்த மனக்கசப்புகள், கொந்தளிப்புகள், கலவரங்கள், பல்வேறு விதமான சாதகம் இல்லாத சூழ்நிலைகளுக்கு மத்தியிலே மிக சிரமப்பட்ட அந்த காலங்களை நாம் கடந்து வந்திருக்கின்றோம். ஆக நம்முடைய பணியை நாம் ஆரம்பத்திலிருந்து ஒரு தெளிவான ஒரு கண்ணோட்டத்திலே நாம் எடுத்துச் சென்று வந்திருக்கின்றோம். முஸ்லிம்களுக்கு மத்தியிலையும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு மத்தியிலும் நாம் பணியாற்றுவோம் என்று சொல்லக்கூடிய அந்த தீர்க்கமான முடிவின் அடிப்படையிலே நாம் ஆரம்பத்திலிருந்து பணியாற்றிக் கொண்டு வந்து வந்திருக்கின்றோம். இந்த இஸ்லாம் இயக்கம் நம்ம நம்முடைய செய்தி முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் உரியது என்ற அடிப்படையிலே தொடர்ந்து செய்து வந்திருக்கின்றோம். ஆக இந்த இந்திய திருநாட்டினுடைய வளர்ச்சியிலே, முன்னேற்றத்திலே, இதனுடைய நன்மைகளிலே, முக்கியமான எல்லா விதமான செயல்பாடுகளிலேயும் நம்முடைய பங்கு இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் பணியாற்றி வந்திருக்கின்றோம்.